எல்லா உயிரும் இன்பம் எய்துக, எல்லா உடலும் நோய் தீர்க, எல்லா உணர்வும் ஒன்றாக உணர்க. அனைவருக்கும் மணக்கும் தமிழால் வணக்கம். ஐம்பத்தி மூன்றாவது தேசிய பாதுகாப்பு தின பட்டிமன்ற விழாவில் கலந்து கொண்டு வரவேற்புரை வழங்குவதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் எங்களையும் தமிழ் சங்கத்தையும் நெறிப்படுத்தி வளப்படுத்தி கொண்டிருக்கும் முன்னாள் தமிழ் சங்க தலைவரும் இந்நாள் போக்குவரத்து மேலாளர் திரு கிருபானந்த சுவாமி ஐயா அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். பாதுகாப்பு சுவையா சுமையா என்ற சிறப்பான தலைப்பை கொடுத்து தமிழ் சங்கத்தின் சார்பாக பட்டிமன்றம் நடத்த வாய்ப்பை கொடுத்த பாதுகாப்பு அதிகாரி திரு முத்துசாமி ஐயா அவர்களை தமிழ் சங்கத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறேன். கடமையே முதல் என நினைப்பவர் இவர். சங்கத்தமிழில் சடுகுடு ஆடுபவர், சென்னை தமிழிலும் செம்மையாக கலாய்ப்பவர், மிக சிறந்த பேச்சாளர். நான் அழைத்த அழைப்பை கொள்கை பிடிப்பாக எடுத்துக்கொண்டு தைக்கு முள்ளாக இருக்காமல் தராசு முள்ளாக இருந்து பட்டிமன்ற தீர்ப்பை வழங்க நடுவராக வந்திருக்கும் சீனியர் மேனேஜர் சிசிடிஎல் திரு சாகுல் அமீத் ஐயா அவர்களை தமிழ் சங்கத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறேன். இந்த பட்டிமன்றத்தில் இரண்டு புதுமுகங்களை அறிமுக செய்கிறோம். இவர் புதுச்சேரி மாநிலத்தை சார்ந்தவர். இவர் ஒரு மருத்துவர். இவருடைய தமிழ் பற்றுக்கும் மற்றும் சமூக சேவைக்கும் பாராட்டி புதுவை தமிழ் சங்கம் சார்பில் மருத்துவ கவி விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டவர். டாக்டர் அஸ்வின் ராம் ரத்தன், துணை துறைமுக சுகாதார அதிகாரி ஐயா அவர்களை தமிழ் சங்கத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறேன். பொம்மையை பிடிக்காதவர்கள் குழந்தைகளாகவும் இல்லை, காகிதத்தை பிடிக்காதவர்கள் கவிஞர்களும் இல்லை என்ற வரிகளுக்கு சொந்தக்காரர். பொம்மை காகிதம் என்ற ஒரு கவிதை நூலை வெளியிட்டு கவிஞர்களிடையே ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியவர். டெர்மினல் மேனேஜராக பணிபுரியும் திரு ராஜகுமார் ஐயா அவர்களை தமிழ் சங்கத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறேன். இரண்டு நாட்களுக்கு முன்பு இவர்களின் பேச்சை கேட்டேன். பாதுகாப்பை பற்றி தெரிந்தவர்களுக்கு நல்ல அறிவையும் பாதுகாப்பை பற்றி தெரியாதவர்களுக்கு நல்ல தெளிவையும் கொடுத்த துறைமுக சுகாதார அதிகாரி டாக்டர் திருமதி மகேஸ்வரி அவர்களையும் தமிழ் சங்கத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறேன். இவர்களுக்கு உங்களுக்கு தெரிந்த முகம், அறிந்த முகம், இவர்களுக்கு அறிமுகம் தேவையில்லை. பாதுகாப்பு சுவையே என பேச வந்திருக்கும் திருமதி ஜான்சி ராணி, திருமதி குமுதா செல்வமணி, திருமதி சுஜாதா அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். பாதுகாப்பு சுமையே என பேச வந்திருக்கும் திரு காளிதாஸ், திரு சந்திரசேகர், திரு ஆனந்த் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். இந்த பட்டிமன்ற பேச்சை கேட்க காதுகளை கடன் கொடுக்க வந்திருக்கும் அனைத்து நல்லுள்ளங்களையும் வருக வருக என வரவேற்று பிச்சுப்பூ சொற்களால் உச்சி மகிழ்ந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.